ஜாதகத்தில் ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணை மற்றும் கூட்டுத் தொழிலை குறிக்கும் இடமாகும். இந்த ஏழாம் இடத்தில் ஆளுமை திறன் கொண்ட சூரியன் அமரும்போது ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை பெரும்பாலும் கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவராகவும் நிர்வாகத் திறமை மிக்கவராகவும் இருப்பார். இருப்பினும் சூரியன் ஒரு ஆதிக்க உணர்வு கொண்ட கிரகம் என்பதால் கணவன் மனைவிக்குள் அவ்வப்போது சிறு சிறு அதிகார போட்டிகளும் கருத்து வேறுபாடுகளும் வந்து போகலாம். சமூகத்தில் இவர்களுக்குன்னு ஒரு தனி அந்தஸ்து இருக்கும். மற்றவர்கள் இவர்களை ஒரு மரியாதைக்குரிய ஜோடியாகவே பார்ப்பார்கள். வாழ்க்கை துணை அதிக நேர்மையுடனும் கொள்கை பிடிப்புடனும் இருப்பார். இவர்களது திருமணத்துக்கு பிறகு ஜாதகரின் அந்தஸ்து உயரத் தொடங்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட்டால் அரசாங்க தொடர்புகளும் மற்றும் பெரிய மனிதர்களின் ஆதரவு மூலம் வாழ்வில் பெரும் முன்னேற்றத்தை அடைய முடியும். ஏழாம் இடத்தில் சூரியன் அமர்ந்தால் ஜாதகரின் வாழ்க்கை துணை ஒருபோதும் யாருக்கும் அடிபணிந்து போகாத தன்மையை கொண்டிருப்பார். ஏழாம் இடத்தில் சூரியன் இருப்பவர்கள் பொது வாழ்க்கையில் மிகவும் பிரபல்யமாக இருப்பார்கள். ஏழாம் இடத்தில் சூரியன் இருப்பவர்கள் சமுதாயத்தில் பல முக்கிய நபர்களுடன் தொடர்பு இருக்கும். அதன் மூலம் தொழில் ரீதியான வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டுத் தொழில் செய்யும்போது இவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் சூரியனின் உஷ்ணம் கூட்டாளிகளுக்கு இடையே ஈகோ பிரச்சனைகளை உருவாக்கி பிரிவினையை ஏற்படுத்தக்கூடும். வெளி வட்டாரத்தில் இவர்களுக்கு கிடைக்கும் மரியாதையை தக்க வைத்துக்கொள்ள இவர்கள் எப்பொழுதும் உண்மையாகவே நடப்பார்கள். அதிகார தோரணை சில நேரங்களில் இவர்களது பொது உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தலாம். வியாபாரத்தில் நேர்மையான அணுகுமுறையை கொண்டிருப்பார்கள். அரசாங்க ஒப்பந்தங்கள் அல்லது அரசு சார்ந்த தொழில்களில் இவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மற்றவர்களை புரிந்து கொண்டு செயல்படும்போது இவர்களது செல்வாக்கு ஓங்கி வளரும். ஆனால் பிடிவாத குணத்தை தவிர்த்தால் மட்டுமே தொழிலில் தொழில் கூட்டாளிகளை தக்க வைத்து கொள்ள முடியும் என்றால் அது மிகையாகாது. ஜோதிட லக்கணப்படி ஏழாம் இடத்து சூரியனால் உண்டாகும் திருமண சிக்கல்கள் அல்லது தொழில் தடைகள் நீங்க சில எளிய ஆன்மீக வழிபாடுகள் பெரும் பலன் தரும். தினமும் மாலை வேளையில் துர்க்கை அம்மனுக்கு அல்லது அம்பிகைக்கு விளக்கேற்றி வழிபடுவது குடும்ப ஒற்றுமையை பலப்படுத்தும். ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏழைகளுக்கு தயிர் சாதம் அல்லது குளிர்ந்த உணவுகளை வழங்குவது சூரியனின் உக்கிரத்தை தணிக்கும். தந்தை வழி உறவினர்களுடன் அல்லது மூத்த அதிகாரிகளுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது இவர்களுக்கு யோகத்தை தரும். பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரருக்கு அருகம்புல் சாற்றி வழிபடுவதும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவதும் இவர்களது வாழ்வில் அமைதியை கொண்டு வரும். மேலும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆதித்ய ஹிருதயம் கேட்பது அல்லது படிப்பது திருமண வாழ்க்கையில் இருக்கும் கசப்புகளை நீக்கி மகிழ்ச்சியை தரும். தம்பதிகள் இருவரும் இணைந்து வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது பொருளாதார நிலையை உயர்த்தும். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பளிப்பதும் விட்டு கொடுத்து போவதும் இந்த இடத்து சூரியனுக்கு செய்யப்படும் மிக சிறந்த வாழ்வியல் பரிகாரமாகும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.